சொல்லுங்க.
ஐயா, வீட்டில் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சண்டை 10 நாளைக்கு முன்னால. அது கம்மிண்டு போலீஸ் கம்மிண்டு கொடுத்தோம். அவன் எனக்கு இந்த இவன் வேண்டாம், எனக்கு விவாகரத்து தந்துருங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல அவ எழுதி வாங்கிட்டு போயிட்டான். அந்த போலீஸ் சொன்னாங்க, உங்க பையனை உங்க இடத்துல வச்சுக்காங்க, எப்படி பிறகு அவங்க ரெண்டும் சேரலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த மனுவை எழுதி வாங்கி அனுப்பி வச்சுட்டாங்க. அவன் எனக்கு இவன் வேண்டாம் அப்படின்ட்டு அவன் எழுதி கொடுத்துட்டான். அது நம்ம இங்க என் வீட்டில தான் ஒரு 10 நாளா என் வீட்டில தான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். மறு ரெண்டு நாளா
சித்தி, நீ வா சித்தி, என் பொண்டாட்டி என்னைய மறந்துட்டு சித்தின்னா நானும் போய் பேசிட்டேன்.
சார் சார் சார்
அவனை நான் பேசவே மாட்டேன். அவன் சாவுல மறந்துருக்கு. என் பிள்ளை சாவுக்கு வாய்ப்பே கிடையாது. அவன் தற்கொலை பண்ணவே மாட்டான்.
ஒரு 2 நாளா வீட்டுக்கு போனான். வீட்டுல போயிட்டு எல்லாம் படுத்து தூங்கிட்டு என் வீடு தான் சாப்பிட்டான். அவன் சாப்பாடு கொடுக்க மாட்டேன்ட்டான், ஒண்ணுக்கே மாட்டேன்ட்டான். கடையில நேத்து நைட்டு 10:30 மணிக்கு அவன் இருன்னு சண்டை வச்சு தெரியல, ரெண்டு அவன் நாண்டி நின்றுட்டு என் பையன் ஓடின்னு சொல்றான், எப்பா இப்படி எப்ப அண்ணன் வீடு நாண்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. இவன் நாண்டிக்கிட்டு இவன் அவளை கொன்னுட்டு என் பையன் கடைக்கு வர பையன் கிட்ட போய் உன் அண்ணன் எப்படி கிடக்கான்னு பாருன்ட்டு போய் என் பையன் கிட்ட போய் சொல்லியிருக்கான் அவன் பொண்டாட்டி. அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் ஓடி விழுந்து ஓடும் போது அந்த கழுத்தை விட்டு கீழே வச்சுட்டு அவன் எஸ்கேப் ஆகி அவன் ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் நாங்க ஆஸ்பத்திரின்ட்டு போயிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கொண்டு சேர்த்துருக்கு.
தங்கம்.
அவளுக்கு கள்ளக்காதல் எவனோ இருக்கான், கள்ளக்காதல் இருந்தாங்கன்னு அவன் தான் அது ரெண்டுமே செஞ்சிருக்காங்க. என் பிள்ளைய அடிச்சு கொண்டுட்டு தூக்கிட்டு கடைசியில கீழே வச்சுட்டு அவன் ஓடி போயிட்டான், அவனும் ஓடி போயிட்டான்.
பிள்ளைய கூட கண்ணுல காட்டாம போட்டுக்கிட்டு போயிட்டாளே என் பிள்ளைய, என் பேரன் மாதிரி.
தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள முக்காணி காந்திநகர் கிராமத்தை சார்ந்த சாமிநாதன் அவர்களது மகன் முத்துச்செல்வம் என்பவருக்கு சுமார் 15 நாட்களுக்கு முன்பு கீதா என்ற பெண்ணுடன் காதல் ஏற்பட்டு திருமணம் செய்யப்படுகிறார். அவர்களுக்கு 3 குழந்தைகள் இருந்தது. அதில் ஒரு குழந்தை கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு உடல்நிலை சரியில்லாமல் காலமாகிவிட்டார். தற்போது 2 குழந்தைகளுடன் அவர்கள் வசித்து வந்தனர். இந்த சூழ்நிலை வந்து கடந்த ஒரு 4 வருடமாகவே 2 பேருக்கும் அடிக்கடி பிரச்சனை வந்திருக்கு. இது தொடர்பாக காவல் நிலையத்தை புகார் கொடுத்திருக்காங்க. புகார் பண்ணல வந்து 2 சத்தம் போட்டு அறிவிப்பு அனுப்பியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில வந்து அவர் வந்து மகன் வந்து மனைவியுடன் வாழ பிடிக்கலன்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாதாக தந்தை சொல்லியிருக்காரு.
திடீர்னு பெரியவங்களாம் ஊர் சட்டங்கள்லாம் கூடி சட்டம் போட்டு அறிவுரை கூறி சேர்த்து வச்சிருக்காங்க. நல்ல நிலையில வாழ்ந்திருக்காரு. அவர்கிட்ட எந்த குடிப்பழக்கமும் கிடையாது. நல்ல உழைக்கும் நபர், வேலைக்கு எல்லாம் செல்வார். குழந்தைகளை மனைவி நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருந்த திடீர்னு இன்னைக்கு ஒரு சூசைட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது போய் பார்த்துருக்காங்க. பார்த்த நல்லா வந்து இதை மாதிரி சாவல மர்மம் இருக்கு. இதை பத்தி உடனே ஆத்தூர் காவல் நிலையத்துல வந்து அவர் தாயார் சரஸ்வதி என்பவர் புகார் கொடுத்துருக்காங்க. சரஸ்வதி தாயார் தானமா புகார் கொடுத்துருக்காங்க. இந்த புகார் மூலம் ஆத்தூர் காவல் நிலையம் வந்து காவல் நிலைய போலீஸ் வந்து விசாரணை பண்ணணும். தக்க விசாரணை செய்து இந்த சாவில் உள்ள மர்மத்தை இந்த மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் தெரியப்படுத்தணும். இதை நாங்கள் இந்த கருத்தை மையப்படுத்தி இன்று பிறவரில் உள்ள சகோதரர் முத்துச்செல்வம் இந்த பிரதத்தை நாங்கள் வந்து உள்ளே வாங்க மாட்டோம். இதுக்குரிய நியாயம், அந்த சகோதரனுக்கு நியாயம் கிடைத்தால்தான், நீதி கிடைத்தால்தான் நாங்கள் வந்து இந்த இறந்து போன சகோதரர் முத்துச்செல்வத்தை உடனே அடக்கம் செய்வோம் என்று இந்த மக்கள் மன்றத்துக்கு நாங்கள் இந்த சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.